வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று ஒரு கவிதை பார்ப்போமா? அவள் ஒரு புரியாத புதிர், பாலை நிலவு, தொலைதூர தண்டவாளம், தூரத்தே தெரியும் தொடுவானம். பெண்ணிற்கு என்ன வேண்டும்? அழகு வேண்டும், அறிவு வேண்டும், அன்பு வேண்டும், அடக்கம் வேண்டும். அத்தனையும் இருந்தும் எங்கிருந்து வந்தது சறுக்கல்? காதலிக்காமலே ஒரு கல்யாணம். கல்யாணம் எப்படியானால் என்ன? கணவனே கண் கண்ட தெய்வமென கண்ணகியாய் கண்டதெல்லாம் கடுந்துயர்தான். கொண்டவன் கோவலனாய் இருந்தால் பரவாயில்லை, அவன் மாதவியுடன் மட்டும்தானே மகிழ்ந்திருந்தான். அப்படி மாதவி மட்டும்தான் எனில் அவளும் மதுரையை எரித்திருப்பாள். அவள் பொன் கேட்கவில்லை, பொருள் கேட்கவில்லை, அன்பிற்காக யாகம் வளர்த்தாள். அந்த யாகத்தீயில் தேகம் வந்ததுதான் மிச்சம். கனியும் கனியும் என்று காத்திருந்து காலம் கரைந்தது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகருமன்றோ? கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல் கலங்கி நின்றாள். துயர கடலில் தத்தளித்த போது தூரத்தே ஒரு கலங்கரை விளக்கம். கண் சிமிட்டியதை மின்மினி பூச்சி என்று கனநேரம் நினைத்து விட்டாள். பின்னர் கால மாற்றத்தால் கார்காலம் வந்தது, கடும் கோடைக்காலம் வந்தது, எல்லாம் வந்து போயின, வசந்த காலத்தை தவிர. ஆளில்லா அந்தகார காட்டிற்கு அள்ளி செல்கிறீரா? அமைதியுடன் நான் வருவேன். பாதாள சிறையில் தனிமையில் பாதி ஆயுளை போக்குச் சொல்வீரா? பதுமையைப் போல் படுத்திருப்பேன். பிரேதங்களுடனும் பிரேமையுடன் இருப்பேன். உலகில் உள்ள உயிரினங்கள் அத்தனையும் அழிந்து விட்டதா? இருந்தாலும் இன்பமுடன் இருப்பேன். ஏன் என்று கேட்கிறீர்களா? நான் என் வீட்டிலிருந்து பழகி போனவள். பெண்ணே, ஏமாறாதே. நீங்கள்தான் பூமாதேவி, நீங்கள்தான் நதிகள் என்பார்கள். நம்பாதே பெண்ணே. சந்திரன், கதிரவன், இந்திரன், சுக்கிரன் என்று வானத்து கிரகங்கள் இவர்கள் மிதிப்படுபவை அனைத்தும் நாமா? நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.